தீரன் அதிகாரம் ஒன்று படத்தை மிஞ்சக்கூடிய அளவிற்கு நிஜமா ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. தீரன் படத்தில் தமிழ்நாட்டில் கொள்ளடிச்சுட்டு பாவாரியா கொள்ளையர்கள் போயிடுவாங்க, தமிழ்நாடு போலீஸ் நார்த் இந்தியா போய் அவங்கள சேஸ் பண்ணி தூக்கிட்டு வரோம். ஆனால் இன்னைக்கு மேவாட்னு சொல்லப்படுற ஹரியானா கொள்ளையர்கள் தென்னிந்தியா முழுக்க கொள்ளையடிச்சிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நுழைந்து தப்பிக்கலாம் நினைக்கும் போது நம்ம தமிழ்நாடு காவல்துறை அவங்கள சுட்டு பிடிச்சிருக்கு. என்ன நடந்திருக்கு, யார் இந்த மேவாட் கொள்ளையர்கள், இந்த சம்பவத்தில் உள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம இன்னைக்கு பேச போறோம். உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. Mewat என்பது ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். கிராமம் என்பதற்காக பச்சை பசேல்னு பாரதி ராஜா படத்தில் வர மாதிரி கற்பனை பண்ணாதீங்க. திரும்பிய திசையெல்லாம் திருடர்கள். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொன்னாங்க, ஆனா மேவாட் கிராமத்துல வீட்டுக்கு ஒரு திருடனை வளர்த்து வச்சிருக்கிறாங்க. பல தலைமுறைகளா கூட்டம் கூட்டமா குழு குழுவா திருடுவதே அவர்களின் முழு நேர வேலை. இந்தியாவின் பல மாநிலங்களுக்கு போறது, அங்க நோட்டம் விடுறது, சரியான டைம்ல மொத்த பணத்தையும் செல்வத்தையும் தூக்கிட்டு குறுக்க யாராவது வந்தா கொன்னு போட்டு போயிடுவாங்க. அவங்க எங்க போனாங்க, வேற போட்ஸ், ட்ரேஸ், துப்பு, ஒரு சின்ன கைரேகை எதுவுமே கிடைக்காதுங்க. மேவாட்டில் போய் பதுங்கிடுவாங்க, அவங்கள பிடிக்கவே முடியாது. போலீஸ்க்கு அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுல தப்பிப்பதற்கு பல வழி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு போலீஸ் மேல எந்த பயமும் கிடையாது, ஏன்னா ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் அவங்களுக்கு அகைன்ஸ்டா கிடையாது. அது மட்டும் கிடையாது, இந்த மேவாட் கொள்ளையர்கள் இருக்காங்க பாருங்க, இன்னைக்கு சிக்கிருக்கிறவனுங்க, அவங்க எப்பேற்பட்டால் தெரியுமா, சைபர் கிரைம் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கால் வந்திருக்கும், உங்க கார்டு மேலே இருக்கிற பதினாறு டிஜிட் நம்பர் சொல்லுங்க. இது மேவாட்டில் கிராமத்தில் ஒரு குடிசைக்குள்ளார உட்காந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தன் உங்க மூலமா உங்க உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் மூலமா பல கோடி ரூபாய் கொள்ளடிக்கிறான்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? அதான் உண்மை. மேவாட் மட்டும் கிடையாது, ராஞ்சி என்ற பகுதியிலேயே உங்களுக்கு ஒரு நெக்ஸஸ் இருக்கு. இவங்களுடைய லேட்டஸ்ட் ப்ராஜெக்ட் தான் தென்னிந்தியாவுக்கு கண்டெய்னர்ல வந்து கொள்ளடிக்கிறதுங்க. ஒரு கண்டெய்னர் வரும், அந்த கண்டெய்னர் ஒரு ஊர்ல நிற்கும், திடீர்னு காணாம போயிடும். இதே மாதிரி பல சம்பவங்கள் அடுத்தடுத்து சவுத் இந்தியாவில் நடந்துக்கிட்டே இருக்கு. கேரளாவில் ஒரு ஏடிஎம் மிஷினையே காணோம். என்ன ஆச்சு, இந்த ஏடிஎம் மிஷினை யார் என்ன பண்ணான்னு பார்த்தா, முகம் தெரியாத, அடையாளம் தெரியாத முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் வெல்டிங் மிஷினை பயன்படுத்தி இந்த மேவாட் கொள்ளையர்கள் ஏடிஎம் மிஷினை உடைக்கிறது இல்லை, அதுலேருந்து பணத்தை எடுக்கிறது இல்லை, மிஷினையே எடுத்துக்கிட்டு ஒரு கிரெட்டா, வெள்ளை நிற கிரெட்டா காரில் காணாமல் போகிறாங்க. சிசிடிவி சர்வைலன்ஸை வச்சு அந்த கேரளா போலீஸ் அவங்கள ட்ரேஸ் பண்ணிகிட்டே போனால் ஒன் பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு அப்புறம் அந்த கார் விஷுவல்ஸ் காணோம். என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க, கேரளாவில் இவங்களை கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ தான் ஒரு சின்ன டவுட் வருது, இதே போல் மர்மமான சில வள வாகன போக்குவரத்து எதாவது இருக்கான்னு பார்த்தா அந்த பெரிமீட்டரில் ஒரு கண்டெய்னர் நின்னுது, ராஜஸ்தான் ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டெய்னர். இந்த சம்பவத்துக்கு பிறகு அதுவும் காணோம். இப்போ மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சுக்கு போடக்கூடாதும்பாங்களே, ஆனால் இந்த வெள்ளை கிரெட்டாக்கும் இந்த கண்டெய்னருக்கும் ஒரு முடிச்சு போட்டு பார்த்தாங்க.
ஏடிஎம்மை உடைச்சி கிரெட்டா காரில் வச்சு கொண்டு போய் அந்த கிரெட்டா காரில் இருக்க ஏடிஎம்மை லாரியில் வச்சு தூக்கியிருந்தா அப்போ அந்த கார் என்னாச்சு? அங்கே தான் உங்களுக்கு ஒரு பொறி தட்டுச்சு. அந்த காரோட சேர்த்து அந்த கண்டெய்னர் உள்ளார காரு அந்த ஏடிஎம் மிஷின் ரெண்டையும் கண்டெய்னரில் வச்சு பூட்டிட்டா உள்ள காய்கறி நினச்சிக்குவாங்க, உள்ள ஏதோ எக்ஸ்போர்ட் ஐட்டம் நினச்சிக்குவாங்க. அப்படியே ஒவ்வொரு டோலா தப்பிச்சு கேரளாவிலேருந்து டக்குன்னு தொட்டு விடும் தூரத்தில் தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு வந்துடலாம். மொத்த கேரளாவும் கேரளாக்குள்ளே தேடும். தமிழ்நாட்டில் அலர்ட் ஆகிறதுக்குள்ளே ஆந்திராவுக்கு போயிடலாம், கர்நாடகா போயிடலாம், அப்படியே மேலே நார்த் இந்தியா எஸ்கே போயிடலாம். இப்படி தாங்க அவங்க பண்ணியிருக்காங்க. இதை கண்டுபிடித்த கேரளா போலீஸ் உடனே தமிழ்நாடு காவல்துறைக்கு தகவல் சொல்கிறாங்க. கேரளாவில் பாலக்காடுல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ளார நுழைஞ்சி நாமக்கல் குமாரபாளையம் அந்த ஏரியாக்குள்ளார அவங்க வருகிற போது தமிழ்நாடு போலீஸ் அலர்ட் ஆகி அந்த செக் போஸ்டில் வந்து ஒவ்வொரு வண்டியாக பரிசோதனை செய்யும் போது இந்த பர்டிகுலர் வண்டி ராஜஸ்தான் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி போலீஸை கண்டவுடன் அப்படியே திருப்பி வந்த பாதையை திரும்பி போகிறான். கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, இவன் தான் பிரச்சனைக்குரிய மேவாட் கொள்ளையன். சரின்னு இதுக்கு முன்னாடி இருந்த பாயிண்ட்ல அலர்ட் பண்ணி இப்போ இந்த பாயிண்ட்ல இருந்து பின்னாடி போகிற வண்டியை ஒரு குரூப் சேஸ் பண்ணுறாங்க, பின்னாடி பாயிண்ட்ல இருந்து ஒரு குரூப் சேஸ் பண்ணி வராங்க. இரண்டு பக்கமும் போலீஸ் நெருக்கடினால இந்த கண்டெய்னர் அம்மன் கோயில் ஜங்ஷன் கிட்ட லாக் பண்ணிடுறாங்க. உள்ள ஏறி நம்ம காவலர்களே மேலே ஏறி இந்த வண்டியை அப்படியே ஓரங்கட்ட சொல்றாங்க. உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. அதனால சிறிய வனப்பகுதி மாதிரி, அதாவது ரொம்ப பொதுமக்கள் புழக்கம் இல்லாத ஏரியாவுக்கு அந்த லாரி நிறுத்துறாங்க. கண்டெய்னர்ல பின்னாடி என்னடா திறடா அப்படின்னு திறக்க சொல்றாங்க. திறந்தா உள்ள அந்த கிரெட்டா கார் இருக்கு, காருக்குள்ளார கட்டு கட்டா பணம் இருக்கு, அஞ்சாறு நம்பர் பிளேட் இருக்கு. திறந்த வேகத்துல மொத்த பணத்தையும் பேக்ல மாட்டிக்கிட்டு ரெண்டு பேர் சிட்டா பறகுறான். ஒருத்தன் தாக்குதல் செய்யறான், டிரைவர் பிடிச்சிட்டாங்க. வேற வழி இல்லாம இந்தியா முழுக்க தேடிய மேவாட் கொள்ளையர்களை தமிழ்நாடு காவல்துறை ஓடிய ஒருவனை சுட்டு வீழ்த்துறாங்க. எஸ், என்கவுண்டர்ல ஒருத்தன் காலி, இன்னொருத்தனை காலில் சுட்டு உயிரோட பிடிச்சிடுறாங்க. மொத்தம் ஏழு பேர்ல ஒருத்தன் என்கவுண்டர்ல காலி, ஒருத்தனுக்கு கால் அடிபட்டிருக்கு, பேலன்ஸ் அஞ்சு பேரை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இது ஒரு புலி பாய்ச்சலுங்க. சம்பவத்தை கேள்விப்பட்டு கேரளா காவல்துறை தமிழ்நாடுக்கு விரைந்து வந்திருக்கிறாங்க. இப்பதான் பெரிய அதிர்ச்சி என்ன தெரியுமா? இப்பேற்பட்ட கொள்ளையர்கள் மேல தமிழ்நாட்டில் ஒரு கிரைம் ரெக்கார்ட் கூட இல்லைங்க. உங்க ஞாபகம் இருக்கா? சில ஆண்டுகளுக்கு முன்பு திருவண்ணாமலையில ஏடிஎம் தூக்கிட்டு போனான் கொள்ளையர், இதே குரூப் தான். ஆனா அவங்களோட கைரேகை கூட நம்ம கிட்ட சிக்கல. டெக்னாலஜி எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட குரூப்பை தமிழ்நாடு காவல்துறை பிடிச்சதுன்ட்டோன்னே கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்து பல கேசஸ் இப்போ பாப்பப் ஆகுது. சோஃபார் பதினைந்து ஏடிஎம்களை தூக்கியிருக்கானுங்க. ஆல்மோஸ்ட் பல கோடி ரூபாய் பணத்தை சுருட்டி இருக்கானுங்க. அப்படிப்பட்ட ஒரு நெக்ஸஸை தீரன் பட பாணியிலேயே தமிழ்நாடு காவல்துறை பிடித்திருக்கிறது. இது வந்து இலைமறை காய்மறைவாக முன்பெல்லாம் இருந்தது, ஆர்டிக்கல் இருந்தது, ஏதாவது ஒரு படம் வந்தது, கண்ணூர் ஸ்குவாட் மம்முட்டி படம் வந்தது, தீரன் அதிகாரம் எச் வினோத் எடுத்திருந்தார், கார்த்தி சக்கு நடிச்சிருந்தாரு.
இப்ப கண்கூடா தெரியுது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த சுதந்திர இந்தியால இதை போல குழுவா குடும்பமா திருடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குங்கிறது வெட்ட வெளிச்சமாயிருக்கு. எப்படி திருடர்கள் சைபர் கிரைம் வரைக்கும் வளர்ந்து வந்துட்டாங்களோ அவங்களை அடக்க ஒடுக்க அவங்களை கண்டுபிடிக்க நம்முடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறை இந்த அளவிற்கு வளரணும், அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் வேணுங்கிறது இந்த சம்பவம் மூலமாக தெரிய வருகிறது. இந்த சம்பவத்தை குறித்து இது வரைக்கும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் டீப் டைவ் பண்ணி எல்லோருக்கும் புரியும்படி சிம்பிளிஃபைடாக சொல்லியிருக்கேன். இந்த சம்பவத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, முறம் வைக்கிற மாதிரி வருவாங்க, ராஜஸ்தான் பாண்டங்களை வைக்கிற மாதிரி வருவாங்க, வட இந்தியாவிலேருந்து வரோன்ற மாதிரி பேச்சு கொடுப்பாங்க, முதல்ல நோட்டை விட்டு போவாங்க, பின்பு மார்க் பண்ணுவாங்க. அட் ரைட் டைம் அட்டாக் பண்ணி வீட்லேயோ அல்லது நம்முடைய ஆஃபீஸ்லேயோ அல்லது இதை போன்ற ஏடிஎம்லையோ நாம் பறிக்குடிக்க நேரிடும். அதனால் எப்போதும் அவேர்னஸாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. சப்போஸ் ஏதாவது சந்தேகம் வந்தால் பேட்ரோலுக்கு அல்லது லோக்கல் போலீஸுக்கு அல்லது நூறுக்கு உடனே தகவல் தெரியுங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்கள் கரண்ட்டை க கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வேறு எதை பற்றி நாம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற அன்பர்கள் நண்பர்களோடு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி ஒரு அவேர்னஸை கிரியேட் படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.